சீமான் வந்து நேற்றைய பேட்டியில் கூட அவர் சொல்லியிருக்கிறாரு, ஆரம்பத்தில் நான் வந்து படிக்காமல் தமிழர்களுடைய வரலாறு படிக்காமல் நான் ஒரு அறியாமையில் நான் பேசிட்டேன். இப்போ நான் வந்து தமிழர்களுடைய வரலாறு எடுத்து படிக்கும்போது எந்த அளவு நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்றது தெரிய வருது, தமிழர்களுடைய வரலாறு எந்த அளவு மறைக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வருது. அதனால நான் வந்து திராவிடத்தை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன், பெரியாரை எதிர்க்கிறேன் அப்படின்னு அவரே ஒப்புக்கொள்றாரு. நான் அறியாமையில அப்படி பேசிட்டேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. பெரியார் வந்து தனித்தமிழ்நாடு கேட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தனித்தமிழ்நாடு கோரிக்கையை வந்து அவர் கைவிட்டாரு. மறுபடியும் தனித்தமிழ்நாடு கோரிக்கையை வந்து எடுத்தாப்புல, கையில் எடுத்தாப்புல. அவரே வந்து அதாவது குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஈவே ராமசாமி அவர்களோட பேச்சு சொன்ன உடனே போச்சு. திராவிட அமைப்புகள் இருக்கக்கூடியவங்கலாம் வந்து அந்த தலைவர்கள்லாம் வந்து பெரியாரை படிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பெரியாரை விமர்சனம் பண்ணும்போது அதை கடந்து போகலாம், இல்லாட்டி அந்த விமர்சனத்துக்கு வந்து பதில் விமர்சனத்தை முன்வைக்கலாம், எதிர்கருத்தை வந்து முன்வைக்கலாம். அதை தாண்டி நாகரிகமே இல்லாம சீமான் வீட்டை வந்து முற்றுகையிட போறேன், சீமானோட உருவ பொம்மையை எரிக்க போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் கேலி கூத்து. பெரியார் அப்படின்ற நம்ம ஏன் வந்து பெரியாரை வந்து சீமான் இந்த நேரத்தில் விமர்சிக்கிறார்னா, தமிழ் தேசியம்னு பேசக்கூடிய சீமான் வந்து இன்னைக்கு பெரியாரை விமர்சிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. ஏன்னா இதே ஈவே ராமசாமி அவர்கள் பெரியார் அவர்கள் வந்து தமிழ் மொழியை கடுமையா சாடி இருக்கிறாரு. இன்னைக்கு தமிழ் தாய் வாழ்த்தை வந்து ஆளுநர் அவர்கள் வந்து அவமதிச்சிட்டாரு அப்படின்னு பொங்குற இதே திமுக சேர்ந்தவங்க அன்னைக்கு வந்து தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு அப்படின்னு இதே ஈவே ராமசாமி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு பேசியிருக்கிறாரு. அப்போ எது ஒன்றுக்கு பெரியார் இங்க தேவைப்படுறாரு? இங்க வந்து சமூக நீதி சமூக நீதினு பேசுறாங்க. எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாம். சமூக நீதிக்கு பெரியாருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சீமானன் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. திராவிட வாரிசா தன்னை அடையாளம் காட்டிக் கொள்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்கும்போது சீமான் வந்து இந்த பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேள்வி கேட்டபோது அவருக்கு துணிச்சல் இருந்தால் அவர் பதில் சொல்லியிருந்திருக்கணும். பெரியாரே சொல்லியிருக்காரு, ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கேள்வியை நம்ம கேட்டோம்னா உடனே வந்து இவங்க வந்து சங்கிகள், இவங்க வந்து ஆரிய கைக்கூலிகள் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. அப்போ இதனால வந்து அவங்களால தாங்கிக் கொள்ள முடியல, இந்த திராவிடம்னு பேசக்கூடியவங்களால தாங்கிக் கொள்ள முடியல. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, வைத்தறிச்சல் வந்து சீமானனுடைய உருவ பொம்மையை எரிக்கிறாங்க, இன்னும் சீமானன் இது செருப்பு வச்சு அடிக்கிறாங்க பதாகைகளெல்லாம். அப்போ இவங்களால இது மட்டும் தான் பண்ண முடியும். இவங்க இன்னும் சொல்ல போனா பெரியாரு புத்தின்னு இருக்குல்ல, அந்த மூளையை வச்சு யோசி, ஏன் எதுக்கு எப்படின்னு கேள்வி கேளு அப்படின்னு பெரியார் சொன்னாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து சொந்த புத்தி தேவையில்லை, பெரியார் தந்த புத்தியே போதும் அப்படின்னு இந்த திராவிட அமைப்புகள் இருக்கக்கூடியவங்க, திராவிட கட்சிகள் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து இன்னும் சொல்ல போனா பெரியாரை இவங்க முழுமையா உள்வாங்கவே கிடையாது. பெரியாரை அந்த ஈவேரா அவர்களை வந்து கடுமையா சாடிக்கு இருக்கக்கூடிய அந்த உண்மையான முகத்தை வந்து மக்கள்கிட்ட வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஆனால் சீமான் அவர்கள் தான் உண்மையாலுமே பெரியாரை படிச்சிருக்கிறாரு. இந்தி திணிப்பு இருக்கு பார்த்தீங்களா? அன்றைய காலகட்டத்தில் 1938 வந்து இந்திய திணிக்கும் போது இந்தி திணிப்புனாலே இன்னைக்கு பெரியார் தான் அப்படின்னு காட்டுறாங்களே. ஆனா வந்து பெரியார் அவர்கள் எடுத்தோடனே இந்தியெல்லாம் வந்து எதுக்கல. ஈழத்து சிவானந்த அடிகளார், அதே மாதிரி சோமசுந்தர பாரதியார், அருணகிரி அடிகளார், இவங்கெல்லாம் வந்து இந்தியை வந்து கடுமையா எதிர்த்தாங்க. அந்த சமயத்துல வந்து அது பொதுமக்கள் மத்தியில நல்லா எழுச்சியை உண்டாக்கின பிறகு ஈவேரா வந்து அதை வந்து அப்படியே தூக்கிக்கிட்டார். நான் தான் இது தலைமை ஏற்க போறேன் அப்படின்னு. இவங்கெல்லாம் சிறைக்கு போனதுக்கு அப்புறம் அந்த மக்களை வழிநடத்துறதுக்கு யாராவது ஒரு ஆள் வேணும், இந்த நேரத்தில் நம்ம போய் ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டிக்கிட்டு கடைசியில் இன்னைக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. இன்னைக்கு இந்தி ஒழிப்புனாலே பெரியார் தான், இந்தி எதிர்த்து பேசிட்டாலே வந்து பெரியார் தான் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முழு வீச்சா செயல்பட்டாரு. இதே பெரியார் அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து தொடங்கினாரு அப்படி இப்படின்னு பேசுறவங்க இரண்டாம் இந்த இந்திய எதிர்ப்பு போர் நடைபெற்ற போது இதே காவல்துறையில எதுக்கு துப்பாக்கி வச்சிருக்கீங்க, அந்த காவலி பசங்களெல்லாம் சுட்டு கொல்ல வேண்டியதானே அப்படின்னு இதே ஈவே ராமசாமி அவர்கள் தான் பேசினார். இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து நம்ம வந்து பெரியார்னே நம்ம சொல்லக்கூடாது. அவருடைய பேர் ஈவே ராமசாமி அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். பெரியார்னு சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை.
இவ்வளோ நாள் வந்து இந்த திராவிட அமைப்புகள், திராவிட கட்சிகள் எல்லா தவறையும் செஞ்சுக்கிட்டு பெரியார் அப்படின்ற ஒரு பின்பத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. எது பண்ணாலும் வந்து பெரியார் பெரியார் அப்படின்னு சொல்லி பெரியாரை முன்னிலைப்படுத்திக்கிருந்தாங்க. பெரியாரை சுற்றி ஒரு போலியான ஒரு பின்பத்தை வந்து கட்டமைச்சிக்கிருந்தாங்க. பெரியாரே சொல்லியிருக்காரு, ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கேள்வியை நம்ம கேட்டோன்னா உடனே வந்து இவங்க வந்து சங்கிகள், இவங்க வந்து ஆரிய கைக்கூலிகள் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. இப்போ நமக்கு என்னன்னா, பெரியாரும் இங்கே யாருமே வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையவே கிடையாது. அதே மாதிரி பெரியாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர். ஏன் இந்த நேரத்தில் வந்து சீமான் அண்ணா வந்து பெரியாரை கையில் எடுத்திருக்காரு அப்படின்னா, பெரியாருடைய அந்த போலியான அந்த பின்பத்தை ஏன் உடைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காருன்னா, இங்கே எத்தனையோ முன்னோர்கள் சாதி ஒழிப்புக்காக, சமூக நீதிக்காக, இங்கே எத்தனையோ பெண்ணுரிமைக்காக எத்தனையோ தமிழ் முன்னோர்கள் வந்து போராடி இருக்காங்க. ஆனால் அவங்களாம் இன்றைக்கி வெளியில் தெரியுறது கிடையாது. ஆனால் பெரியார் அப்படின்ற அந்த ஒரு பின்பம் மட்டும்தான் இன்றைக்கி வெளியில் தெரியுது. எதை எடுத்தாலும் பெரியார் தான், பெரியார் தான் வந்து ஆளிருந்து அக்கு வரையும் பெரியார் தான் எல்லாமே செஞ்சார் அப்படின்னு ஒரு போலியான ஒரு பின்பத்தை கட்டமைக்கும் போது அதை சீமான் அண்ணா வந்து அடித்து உடைக்கிறாரு. அப்போ இதனால வந்து அவங்களால தாங்கிக் கொள்ள முடியல, இந்த திராவிடம்னு பேசக்கூடியவங்களால தாங்கிக் கொள்ள முடியல. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, வைத்தறிச்சல் வந்து சீமானனுடைய உருவ பொம்மையை எரிக்கிறாங்க, இன்னும் சீமானன் இது செருப்பை வச்சு அடிக்கிறாங்க பதாகைகளெல்லாம். அப்போது இவங்களால இது மட்டும் தான் பண்ண முடியும். இவங்க இன்னும் சொல்லப்போனால் பெரியார் புத்தின்னு இருக்குல்ல, அந்த மூளையை வச்சு யோசி, ஏன் எதுக்கு எப்படின்னு கேள்வி கேளு அப்படின்னு பெரியார் சொன்னார். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து சொந்த புத்தி தேவையில்லை, பெரியார் தந்த புத்தியே போதும் அப்படின்னு இந்த திராவிட அமைப்புகள் இருக்கக்கூடியவங்க, திராவிட கட்சிகள் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து இன்னும் சொல்லப்போனால் பெரியாரை இவங்க முழுமையாக உள்வாங்கவே கிடையாது. ஆனால் முழுமையாக உள்வாங்கினது யாருன்னு கேட்டால், இன்றைக்கி பெரியாரை இந்த ஈவேரா அவர்களை வந்து கடுமையாக சாடிக்கு இருக்கக்கூடிய பெரியாருடைய அந்த உண்மையான முகத்தை வந்து மக்கள்கிட்ட வெளிப்படுத்திக்க இருக்கக்கூடிய ஆனால் சீமான் அவர்கள் தான் உண்மையாலுமே பெரியாரை படிச்சிருக்கிறாரு. திராவிட அமைப்புகள் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து அந்த தலைவர்கள்லாம் வந்து பெரியாரை படிச்சிருந்தாருன்னா இன்றைக்கி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பெரியாரை விமர்சனம் பண்ணும்போது அதை கடந்து போகலாம், இல்லாட்டி அந்த விமர்சனத்துக்கு வந்து பதில் விமர்சனத்தை முன்வைக்கலாம், எதிர்கருத்தை வந்து முன்வைக்கலாம். அதை தாண்டி ரொம்ப என்ன சொல்கிறது, நாகரிகமே இல்லாமல் சீமான் வீட்டை வந்து முற்றுகையிட போகிறேன், சீமானுடைய உருவ பொம்மையை எரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கேலி கூத்து. ஏன்னா பெரியார் அப்படின்ற நம்ம ஏன் வந்து பெரியாரை வந்து சீமான் இந்த நேரத்தில் விமர்சிக்கிறாருன்னா, தமிழ் தேசியம்னு பேசக்கூடிய சீமான் வந்து இன்னைக்கு பெரியாரை விமர்சிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. ஏன்னா இதே ஈவே ராமசாமி அவர்கள் பெரியார் அவர்கள் வந்து தமிழ் மொழியை கடுமையாக சாடி இருக்கிறாரு. இன்னைக்கு தமிழ் தாய் வாழ்த்தை வந்து ஆளுநர் அவர்கள் வந்து அவமதிச்சிட்டாரு அப்படின்னு பொங்குற இதே திமுக சேர்ந்தவங்க அன்னைக்கு வந்து தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு அப்படின்னு இதே ஈவே ராமசாமி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு பேசியிருக்கிறாரு. அப்போ எது ஒன்றுக்கு பெரியார் இங்கே தேவைப்படுறாரு? இங்கே வந்து சமூக நீதி சமூக நீதினு பேசுகிறாங்க. எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாம். சமூக நீதிக்கு பெரியாருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சீமானன் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. இதனால வந்து இதே திராவிட வாரிசாக தன்னை அடையாளம் காட்டிக் கொள்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்கும்போது சீமான் வந்து இந்த பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேள்வி கேட்டபோது அவருக்கு துணிச்சல் இருந்தால் அவர் பதில் சொல்லியிருந்திருக்கணும். நான் வந்து என்ன சொல்கிறது, திராவிட இளவரசன் அப்படின்றது காட்டியிருந்திருக்கணும். ஆனால் அவரால் பதில் சொல்ல முடியாமல் கடந்து போகிறாரு. ஏன்னா திராவிடம்னா ஒன்று அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அப்போது இவங்க ஒரு போலியான ஒரு பின்பத்தை வந்து கட்டமைச்சிக்கிருக்காங்க. அந்த பின்பத்தை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உடைக்கும் போது அவங்களால தாங்கிக் கொள்ள முடியல. அவங்க வந்து இப்போது சீமான் அண்ணன் மேலே வழக்குகள் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து விழிச்சுப்பாங்க. இத்தனை நாள் வந்து பொத்தி பொத்தி பெரியார் அப்படின்ற ஒரு பின்பத்தை கட்டமைச்சிக்கு இருக்கும்போது அதை ஒருத்தர் வந்து உடைக்கும் போது இவங்களால ஏற்றுக்க முடியல. அதனால் இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து பண்ணிக்கிருக்கிறாங்க. சீமான் அண்ணன் வந்து நேற்றைய பேட்டியில் கூட அவர் சொல்லியிருக்கிறாரு, ஆரம்பத்தில் நான் வந்து படிக்காமல் தமிழர்களுடைய வரலாறை படிக்காமல் நான் ஒரு அறியாமையில் நான் பேசிட்டேன். இப்போ நான் வந்து தமிழர்களுடைய வரலாறு எடுத்து படிக்கும்போது எந்த அளவு நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்றது தெரிய வருது. தமிழர்களுடைய வரலாறு எந்த அளவு மறைக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வருது. அதனால் நான் வந்து திராவிடத்தை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன், பெரியாரை எதிர்க்கிறேன் அப்படின்னு அவரே ஒப்புக்கொள்கிறாரு. நான் அறியாமையில அப்படி பேசிட்டேன் அப்படின்னு அவரே சொல்கிறாரு. இதே நீங்கள் பெரியார் எடுத்துக்கோங்க. பெரியார் வந்து தனித்தமிழ்நாடு கேட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தனித்தமிழ்நாடு கோரிக்கையை வந்து அவர் கைவிட்டார். மறுபடியும் தனித்தமிழ்நாடு கோரிக்கையை வந்து எடுத்தாப்புல, கையில் எடுத்தாப்புல. அவரே வந்து அதாவது குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஈவே ராமசாமி அவர்களோட பேச்சு சொன்ன உடனே போச்சு. ஏன்னா அவர் வந்து என்ன பண்ணுவார், திருக்குறளை வந்து மதத்தோடு ஒப்பிடுவார். அதுக்கப்புறம் திருக்குறளுக்குன்னு மாநாடு போடுவார். இதுதான் பெரியார் அவர்கள். அதே மாதிரி வீட்டு வேலைக்காரிகிட்ட கூட நீ தமிழ் மொழியில் பேசாத, தமிழ் மொழி காட்டுமிராண்டி மொழி. அப்போ இதெல்லாம் வந்து என்ன, இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க இதே பெரியார் அவர்களுடைய என்ன சொல்கிறது, இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து நம்ம வந்து பெரியார்னே நம்ம சொல்லக்கூடாது. அவருடைய பேர் ஈவே ராமசாமி அப்படின்னே நம்ம சொல்லிக்கலாம். பெரியார்னு சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஏன்னா அவர் வந்து பெரியார் அப்படின்றது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டம். அந்த பட்டம் வந்து இந்த நபருக்கு வந்து சரியான பட்டம் கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் வெளிப்படையாக சொல்கிறார், நான் வந்து 15 ஆண்டு காலமாக வந்து நான் திராவிட இயக்க மேடைகள் வந்து நான் பேசினேன், நான் வந்து வளர்ந்தேன். இப்போ வந்து தமிழர்களுடைய வரலாறை படிக்கும்போது அவர் எதுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படுறேன் அப்படின்னு சீமானன்னு பேசுகிறாரு. இதே பெரியார் அவர்களை பற்றி பேசும்போது எத்தனையோ விஷயங்களை இந்திய நீங்கள் வரலாறு படிக்கிறவங்களுக்கு இது தெரியும். இந்தி திணிப்பு இருக்குது பார்த்தீங்களா? அன்றைய காலகட்டத்தில் 1938 வந்து இந்தியை திணிக்கும் போது இதே பெரியார் அவர் இந்தி திணிப்புனாலே இன்றைக்கி பெரியார் தான் அப்படின்னு காட்டுறாங்களே. ஆனால் வந்து பெரியார் அவர்கள் எடுத்தோடனே இந்தியெல்லாம் வந்து எதுக்கல. இதே ஈழத்து சிவானந்த அடிகளார் அப்படின்ற அந்த அடிகளார், அதே மாதிரி சோமசுந்தர பாரதியார், அருணகிரி அடிகளார், இவங்கெல்லாம் வந்து இந்தியை வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. அந்த சமயத்தில் வந்து அது பொதுமக்கள் மத்தியில் நல்லா எழுச்சியை உண்டாக்கின பிறகு ஈவேரா வந்து அதை வந்து அப்படியே தூக்கிக்கிட்டார். நான் தான் இது தலைமை ஏற்க போகிறேன் அப்படின்னு. இவங்கெல்லாம் சிறைக்கு போனதுக்கப்புறம் அந்த மக்களை வழிநடத்துறதுக்கு யாராவது ஒரு ஆள் வேணும், இந்த நேரத்தில் நம்ம போய் ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டிக்கிட்டு கடைசியில் இன்றைக்கி வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிருக்காங்க. இன்றைக்கி இந்தி திணிப்புனாலே, இன்றைக்கி இந்தி ஒழிப்புனாலே பெரியார் தான்.
இந்தி எதிர்த்து பேசிட்டாலே வந்து பெரியார் தான் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முழு வீச்சாக செயல்பட்டார். இதே பெரியார் அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து தொடங்கினார் அப்படி இப்படின்னு பேசுகிறவங்க, இரண்டாம் இந்த இந்திய எதிர்ப்பு போர் நடைபெற்ற போது இதே காவல்துறையில எதுக்கு துப்பாக்கி வச்சிருக்கிறீங்க, அந்த காவலி பசங்களெல்லாம் சுட்டு கொல்ல வேண்டியதானே அப்படின்னு இதே ஈவே ராமசாமி அவர்கள் தான் பேசினார். உண்மையை சொல்லப்போனால் இப்போ தான் அவருடைய அந்த பின்பங்கள்லாம் வந்து இன்றைக்கி சீமானான பேசுனதுக்கு அப்புறம் தான் உண்மையான ஈவே ராமசாமி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்ற அந்த நிறைய தகவல்கள் வெளியில் வருது. அது வரையும் வந்து இன்னும் சொல்லப்போனால் நான்லாம் வந்து ஒரு பெரியாரிஸ்ட்டாக இருந்தேன். இன்னும் எனக்கு என் வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா இருக்கும், என்னென்னா மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு, அதை மந்திரமாய் சொல்லி பழகு அப்படின்னு அவர் சொன்ன அந்த வாக்கியத்தை வந்து எழுதி வச்சுருப்பேன். அதே மாதிரி கடவுளை மர மனிதன் என்னென்ன அப்படின்ற அந்த வாசகத்தெல்லாம் எழுதி வச்சுருப்பேன். ஆனால் என்ன சொல்கிறது, அது எது ஒன்றுக்கும் பெரியார் வந்து என்ன சொல்கிறது, அதுக்கு இந்த மாதிரி கருத்துக்களை சொல்கிறதுக்கு பெரியாருக்கு தகுதி இழந்துட்டார். பெரியார் ஈவே ராமசாமி அவர்களே தகுதி இழந்துட்டார். அப்போது அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து ஒரு தேசிய இனத்தின் விடுதலைக்காக வந்து போய்கொண்டிருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் தூக்கி பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ வந்து சரியான ஒரு நிலைப்பாடு எடுத்து ஈவே ராமசாமி அவர்களை பெரியார் அவர்களை வந்து கடுமையாக அண்ணன் சாடுறாரு. அதனால் அது சரியான போக்குன்னு தான் நினைக்கிறேன்.